கௌதம் வாசுதேவ மேனன் மலையாளத்தில் நம்ம மம்முட்டி வச்சு ஒரு படம் ஒன்று பண்ணியிருக்காப்புல அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அந்த ஒரு படத்தை நான் கேள்வி தான் பட்டிருந்தேன். ஆனால் அந்த படத்தை நம்ம பார்க்க முடியல. ஏன்னா அந்த ஒரு படம் கிட்டத்தட்ட ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆயிருச்சு. இந்த ஒரு படம் இப்போ இந்த மாதம் எண்டில் இந்த ஒரு படம் ஜி ஃபைவ்ல வந்திருக்கு. இந்த ஒரு படத்தை நம்ம பார்த்தா நம்ம ஜிவிஎம் அவர் ஸ்டைலில் நீட்டாக ஒரு தரமான ஒரு படத்தை ஒன்று நம்ம மம்முட்டி கொடுத்துருக்காப்புல. படத்தோட கதை என்னென்னா, நம்ம மம்முட்டி வந்து ஒரு டிடெக்டிவாக இருப்பாப்புல. டிடெக்டிவான கள்ளக்காதலை கண்டுபிடிக்கிற மாதிரி அவருக்கு அதான் ஒரு தொழிலாகவே இருக்குது. கள்ளக்காதல் யாரெல்லாம் கள்ளக்காதல் பண்ணுறாங்களோ அவர்கிட்டருந்து அவர்கிட்டருந்து பணம் பறிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாப்புல. நம்ம மம்முட்டி வந்து ஒரு பக்கத்தில் சரியான ஒரு பெரிய டிடெக்டிவாக ஒரு பக்கத்தில் செம ஒரு புத்திசாலியான ஒரு டிடெக்டிவாக இருப்பாப்புல. கோகுல் சுரேஷ் கோபி அப்படின்னு ஒரு கேரக்டர் ஒன்று அவர் மம்முட்டிக்கு வந்து மம்முட்டிக்கு வந்து உதவியாளராக வந்து ஒரு ஒரு பக்கத்தில் சேருவாப்புல. அவர் ஒரு பக்கத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு நல்ல ஒரு கள்ளக்காதலை பற்றி யாரெல்லாம் கள்ளக்காதல் பண்ணுறாங்களோ அவர்கிட்டலாம் பணம் பறிக்கக்கூடிய ஒரு ஆளாக நம்ம மம்முட்டி ஒரு பக்கத்தில் இருப்பாப்புல. நம்ம மம்முட்டி வந்து ஒரு வீட்டில் வந்து வாடகைக்கு தான் இருப்பாப்புல. இந்த சமயம் தான் நம்ம ஹவுஸ் ஓனர் ஓனர் நம்ம விஜய் வெங்கடேஷ் மம்முட்டியோட ஹவுஸ் ஓனராக இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு சமயத்தில் வந்து லேடியோட கைப்பரிசு ஒன்று மிஸ் ஆகி விட்டுட்டு போயிட்டாங்க. அதனால நீ இதை எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நம்ம மம்முட்டிகிட்ட வந்து நம்ம விஜய் வெங்கடேஷ் வந்து சொல்கிறாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அதை பார்த்து நம்ம மம்முட்டி வந்து நான் பணம் வாங்காமல் எந்த வேலையும் பார்க்க மாட்டேன், எனக்கு பணம் வேணும்னு சொல்லி விட்டு நம்ம மம்முட்டி ஒரு பாகத்தில் வந்து ஒரு கேஸை வந்து எடுக்கவே மாட்டாப்புல. பர்ஸில் வந்து மெம மெமரி கார்டு பணம் இதெல்லாம் இருக்குது. அதை எடுத்து நம்ம ஒரு கோயிலில் உண்டியலில் போட்டுருங்க, நம்ம புண்ணியமாச்சும் கிடைக்கும் ஒரு பக்கத்தில் சொல்கிற ஹவுஸ் ஓனருக்கு ஒரு பக்கத்தில் மனசை கேட்காது, இது எப்படியாச்சும் நீ கண்டுபிடிச்சி நீ முடிச்சு கொடுங்க, இந்த ஒரு கேஸை நீ முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மம்முட்டி வந்து சரி இந்த கேஸை நம்ம எடுத்து நடத்துவேன்னு சொல்லிவிட்டு கைப்பரிசு யாருட்டு அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம நம்ம மம்முட்டி ஒரு வாரத்தை தேடி போகிறாங்க. தேடி போகும்போது தான் தெரிய வருது அந்த பொண்ணு காணா போய் கிட்டத்தட்ட நாலு நாள் ஆச்சு. நம்ம மம்முட்டி வந்து ஒரு பாகத்தில் ரொம்ப ஒரு பெரிய விசாரணை ஒன்று போ போடுறாப்புல. போடும்போது அவருக்கு எப்படி சொல்கிறது, எக்ஸு காதலன்னா அப்புறம் இன்னொரு காதலன்னா இருப்பா. அதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோ ஒரு பாகத்தில் வந்து தேடி போகிறாங்க. தேடி போகும்போது மிஸ்ஸிங்கான பொண்ணு பேர் வந்து பூஜான்னு ஒரு பாகத்தில் வந்து தெரிய வருது. அதுக்கப்புறம் இந்த பூஜா யார் எவருன்னு சொல்லிவிட்டு ஒரு பாகத்தில் விசாரிக்கும் போது அவருக்கு பல தகவல்லாம் ஒரு பாகத்தில் கிடைக்கிது. அதுக்கு சேகரிச்சுட்டு நம்ம ஹீரோ நம்ம மம்முட்டி வந்து ஒரு பாகத்தில் வந்து அந்த பூஜாவோட எக்ஸு காதலனை தேடி ஒரு பாகம் வேற ஒரு ஊருக்கு போய் தேடுறாப்புல. தேடும் போது தான் தெரியுது அந்த எக்ஸு காதலன் பேர் வந்து கார்த்தி. அவன் தொலைஞ்சே கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆச்சு. நம்ம பூஜா வந்து எதனால அவனை தேடி போனாங்க வச்சாங்க. அந்த கார்த்தியோட தங்கச்சியாக ஒருத்தர் இருப்பாங்க. அவ யாருன்னா நம்ம சுஸ்மிதா பாட். அவ தான் இந்த ஒரு படத்தோட ஹீரோயினியாக நடிச்சிருப்பாங்க. நந்திதா அப்படின்னு ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. அவ வந்து நம்ம கார்த்தி வந்து எப்படி தம்பியை காணாம சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட போலீஸ்லேருந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஒரு பக்கத்தில் வந்து போலீஸ் விசாரணை எடுத்து நடத்தாது. அதுக்கப்புறம் மம்முட்டி ஒரு பக்கத்தில் வந்து ரொம்ப ஒரு பெரிய எப்படி சொல்றது ரொம்ப குழப்படியான பிரச்சனைலாம் ஒரு பக்கத்தில் வந்து சந்திக்கிறாங்க. அந்த கார்த்தி எதுனால நாலு வருஷத்துக்கு முன்னாடி காணாம போனால் நம்ம பூஜாவை கிட்டத்தட்ட எதனால இந்த கார்த்தியை தேடி போ ஒரு பக்கத்தில் வந்து நாலு நாளைக்கு முன்னாடி போனாங்க அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. அடுத்த கட்ட ஒரு கதையாக இருக்குது. அந்த ஒரு கதையை பார்க்கும்போது நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆனால் மம்முட்டி நம்ம மம்முட்டி ஒவ்வொரு பக்கத்தில் விசாரிக்கிற விசாரணைலாம் பார்க்கும்போது எல்லாமே ரசிக்க முடியாத இருந்துச்சு. அடுத்தடுத்து ஏகப்பட்ட ட்விஸ்ட்லாம் நடக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே ரசிக்க முடியாத இருந்துச்சு. ஆனால் அந்த கார்த்தி ஒரு பக்கத்தில் எதனால கார்த்திக்கும் பூஜாவுக்கும் என்ன தொடர்பு, எதனால ஒரு பக்கத்தில் வந்து கார்த்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி தொலை காணாம போனான், அதுக்கப்புறம் பூஜா எதனால கார்த்திகை தேடி அந்த கார்த்தி இருக்கிற இடத்துக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதெல்லாம் பார்க்கும்போது தரமான ஒரு ட்விஸ்ட்டாக இருக்கும்போது அதை பார்க்க எல்லாமே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இதில் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது கௌதம் வாசுதேவ். வழக்கமாக என்ன ஒன்றாப்புல நம்ம மம்முட்டியை வச்சு வேற லெவல் சம்பவம் பண்ணியிருக்காப்புல. ஒரு செம்ம தரமான ஒரு இப்படி தான் டிடெக்டிவ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காங்க. மம்முட்டியை வச்சு நம்ம ஜிஎம் வேற லெவல் சம்பவம் பண்ணியிருக்காப்புல. நமக்கு ஒரு பக்கத்துல இருந்து அச்சம் என்பது மடமையடா, அதுக்கப்புறம் என்ன இருந்தாலும் அந்த சீன்லாம் வர மாதிரி ஏகப்பட்ட ஃபீல்லாம் இருக்குது. அதை பார்க்கும்போது எல்லாமே ரசிக்க முடியாது இருந்துச்சு. அது உள்ள ரெஃபரன்ஸ் மெயினாக வச்சிருப்பாப்புல நம்ம மம்முட்டி. அது உள்ள இந்த எப்படி சொல்ல நம்ம சிம்பு நடிக்கக்கூடிய அந்த புல்லட்டு சீன்லேருந்து எல்லாமே அதெல்லாம் பார்க்க ரொம்ப ரசிக்க முடியாத இருந்துச்சு. நம்ம ஜிவிஎம்மாக ஒரு படத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு சீனில் வந்து நடிச்சிட்டு கொடுத்துருப்பாப்புல. அதை பார்க்கும்போது அந்த ஒரு அவர் ஆக்டிங்கே இப்போ அதானே பார்த்தேன், என்னடா என்ன நம்ம ஜிஎம் ஒரு சீன்லேருந்து வரலன்னு பார்த்தேன். ஆனால் ஒரு சீனில் வந்து நடிச்சு கொடுத்து போயிருக்காப்புல. மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது மம்முட்டி வேறு லெவலில் நடிச்சிருக்காப்புல. அதை பார்க்கும்போது அவர் ஆக்டிங்லேருந்து ஒரு டிடெக்டிவாக என்னெல்லாம் செயல்படணும், எப்படி எப்படிலாம் யோசிக்கணும், அதை பார்க்கும்போது எல்லாமே ரசிக்க முடியாது இருந்துச்சு. ஒரு வாட்சை வச்சுக்கிட்டு நீ ஒரு ஃபுல் ஹிஸ்ட்ரியை சொல்லாப்புல. அந்த சீன்லாம் பார்க்கும்போது சார் டிடெக்டிவ்னா இப்படி தான் இருப்பானுங்களா அப்படின்னு நமக்கு ஒரு படத்தை தோணுச்சு. மித்தபடி நம்ம மம்முட்டி சார் ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு ரசிக்க முடியாது இருந்துச்சு. ஆனால் ஸ்மிதா பாட் அவங்க தான் இந்த ஒரு படத்தோட ஒரு ஹீரோயின் நடிச்சிருப்பாங்க. படத்தில் நமக்கு பார்க்கும்போது அவங்க ஆக்டிங்கை பார்க்கும்போது தம்பிக்காண்டி எப்படி நாளாக ரொம்ப வருஷமாக காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு படத்தில் அவங்க மேலே நமக்கு பாவமாக இருக்குது. ஆனால் லாஸ்ட் ஒரு இருபது நிமிஷம் ஆத்தாடி என்னடா இந்த பொம்பளை இப்படி இருக்குது அப்படின்னு நமக்கே தோணுச்சு. புஷ்டா பார்க்கும்போது எப்படிப்பா இப்படிலாம் எடுத்தீங்க, எப்படி எப்படி இந்த ஒரு கேரக்டர் வந்து வடிவமைச்சிருக்காப்புல நம்ம ஜிவிஎம் அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா ஒரு கேரக்டர் பார்க்கும்போது எப்படி தரமான ஒரு கேரக்டராக இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே ரசிக்க முடியாத இருந்துச்சு. வினித் ஒரு பார்த்து நடிச்சிருப்பாப்புல, அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு ரசிக்க முடியாத இருந்துச்சு. கோகுல் சுரேஷ் கோபி அவர் தான் இந்த படத்தோட நம்ம மம்முட்டி ஒரு அசிஸ்டன்ட் டிடெக்டிவாக இருப்பாப்புல. அவர் ஆக்டிங்லேருந்து நம்ம மம்முட்டியோட சேர்ந்து லாஸ்ட்டாக ஒரு டூ ஒரு சம்பவம் ஒன்று பண்ணாப்புல. அதெல்லாம் பார்க்குற எல்லாமே ரசிக்க முடியாது இருந்துச்சு. நம்ம இந்த படத்தோட இசையமைப்பாளர் கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு பாட்டு கிட்ட இருக்குது. நாலு பாட்டோட இசையமைப்பாளர் நம்ம டர்புகா சிவா அவரே இந்த ஒரு படத்தோட இசையமைப்பாளர் இருக்காப்புல. தக்காளி பிஜிஎம்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக அழகாக நீட்டாக கொடுத்துருக்காப்புல. மித்தபடி இந்த படத்தோட சினிமா ஃபோட்டோகிராஃபர் நம்ம விஷ்ணு தேவ். தக்காளி ஒவ்வொரு ஃப்ரேமும் நம்ம மம்முட்டி சீன்லாம் பார்க்கும்போது எல்லாமே பார்க்குறதுக்கு ரசிக்க முடியாத இருந்துச்சு. கண்டிப்பாக தடவை ஒரு டிடெக்டிவ் எப்படிலாம் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவலில் டுஸ்ட் மேலே டுஸ்ட்டாக இருக்குங்க. அதெல்லாம் பார்க்கும் லாஸ்ட்டு சீன் தாங்க சரி வேற லெவலில் சம்பவம் இருந்துச்சு. அதை பார்க்கும்போது எல்லாமே ரசிக்க முடியாத இருந்துச்சு. அந்த பூஜா எதனால கா ஒரு படத்தில் அவ வந்து எதனால காணாம போனா, கார்த்தி எதனால ஒரு படத்தில் காணாம போனாப்புல, அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு அந்த ஒரு சீன்லாம் பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் எங்கே தான் போனாங்க அப்படின்னு நமக்கு ஒரு பக்கத்தில் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிற அளவுக்கு நம்ம ஜிஎம் வந்து ரொம்ப ஒரு இந்த ரைட்டிங் சூப்பராக அழகாக எழுதியிருக்காப்புல. கண்டிப்பாக இந்த ஒரு படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்கலாம். முக்கியம் மெயினாக இந்த ஒரு படம் ஜி ஃபைவ்ல இருக்குது. இந்த ஒரு படத்தோட பேர் என்னென்னா நம்ம டாமினிக் அப்படின்னு ஒரு படம் ஒன்று. இந்த ஒரு படம் ஜி ஃபைவ்ல அவைலபிளாக இருக்குது. முக்கியமாக தமிழ் டப்பிங்கோட இருக்குது. கண்டிப்பாக ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குங்க. மித்தபடி இந்த ஒரு படம் எப்படி சொல்கிறது, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு இருக்குது. கொஞ்சம் சுருக்கிருக்கலாமே அப்படி தான் நமக்கே தோணுச்சு. ஏன்னா கதை ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருக்குங்க. மித்தபடி இந்த ஒரு படம் ஒரு மஸ்ட் வாட்சான ஃபிலிம், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.